வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். வழிகாட்டிய உத்தம இறை சுரூபம் குருவே. வாழ்க வளமுடன். உலகத்தை காட்டி உயர்த்திய அன்னை, உரை போட்டு வார்த்தெடுத்து உறுதி சொன்ன தந்தை, எழுத்தறிவித்து இறைவனை சொன்ன ஆசான், எண்ணும் எழுத்தும் அறிவுதான் கண் திறந்தது, அருட்குரு பற்றியே அகம் மலர்த்தினோம், அருட்பேராற்றலில் விளக்கி விளங்கினோம், தெய்வீக பயணத்தில் திளைத்து மேலோங்கி தெவிட்டாத பேரின்பக் களிப்பில் நிறைவோம். வாழ்க வளமுடன். உலகத்தை, இந்த பூ உலகத்திற்கு நாம் வருவதற்கு காரணகர்த்தாவாக இருந்த அன்னை தாய்தான் பத்து மாதம் சுமந்து இந்த உலகத்தை நமக்கு காண்பித்தவர். அதை காண்பிப்பதற்கு உரை போட்டு பாலை காய்ச்சுகிறோம். உரையிட்டால் தயிராகிறது, மோராகிறது, வெண்ணெய் வருகிறது, நெய் வருகிறது. இவ்வாறு உரை போட்டது தந்தைதான். அந்த உரை போட்டு வார்த்தெடுத்து நம்மை இந்த உலகத்திற்கு வருவதற்கு காரணமாகி உரி உறுதி சொல்லி எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் நீ வாழ வேண்டும் என்பதை நமக்கு சொல்லி வைப்பவர் தந்தைதான். தந்தைதான் கல்விக்கு நம்மை அழைத்து சென்று எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்று ஆசிரியரை காண்பிக்கிறார். ஆசிரியர் எண்ணும் எழுத்தும் தான் உனக்கு கண் என்று நமக்கு புரிய வைத்த போது நம்முடைய அறிவுக்கண் திறக்கிறது.
அந்த அறிவுக்கண் திறந்தபோது நாம் எதற்கு இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம், எங்கு செல்ல வேண்டும் என்று நாம் சிந்தித்த போது அருட்குருவை பற்றி கொள்கிறோம், அகம் மலர்த்துகிறோம், அமைதி வாழ்வு கிடைக்கிறது. அருட்பேராற்றல் தெய்வீகத்தை எவ்வாறு விளங்கிக் கொள்ள வேண்டும், அந்த விளக்கத்தை எவ்வாறு புரிந்து நடக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்கிறோம். அந்த தெய்வீக பயணத்தில் நாம் தெளித்த போது நம்முள் தெவிட்டாத பேரின்பம், அந்த பேரின்பக் களிப்பு, அந்த பேரானந்தம் நாம் பெறுவதற்காகத்தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம் என்று சிந்தித்து யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று அனைவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தொண்டாக நம்மை மலர்த்துவதுதான் குரு காட்டும் இந்த தெய்வீகம். குரு நீங்கள் அனைவருமே குருமார்கள்தான் என்று சொல்லியிருப்பதையும் எந்த கருத்தில் சொல்லியிருக்கிறார் என்பதையும் இப்பொழுது புரிந்து கொள்வதாக இருக்கிறது. இச்சிந்தனையை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய குருவிற்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.